எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to A one Interiors. Trichy டிஸ்ட்ரிக்டில் துறையூர் பக்கத்தில் தாத்தங்கியார்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில்
நான் A one Interiors வந்து ஆக்சுவலாக யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதே மாதிரி கரெக்டாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அவுட்புட் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கே கேட்குறப்ப நீங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, கண்டிப்பாக நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க.
ரொம்பவே அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். ஒயிட் அண்ட் வுட்டன் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோங்க. நார்மல் ஹேண்டில் பண்ணாமல் ஸோ we handles கொடுத்துருக்கோம். சிஎன்சி டிசைனில் சிஎன்சி பேட்டர்னில் கம்ப்ளீட்டாகவே யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். ஹெக்ஸகன் ஷேப்பில் இந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு யூனிட் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சனில் வந்து கம்ப்ளீட்டாகவே ஒயிட் அண்ட் then yellow தீமில் போயிருக்கோங்க. டேண்டம் ட்ரேஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ யூஸ்வல் லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. சாமி படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சைடுமே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. பிங்க் வித் ஒயிட் கலரில் ப்ளைவுட்டோட தீமில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோங்க. கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு யூபிவிசியில் பண்ண ஒரு யூனிட். A one Interiors நம்ம யூபிவிசிலேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி designs. Wardrobe cum dressing unit loft cover பண்ணியிருக்கோங்க. Top to bottom S S hinges provide பண்ணியிருக்கோம். Ocean blue and then white use பண்ணியிருக்கோங்க. உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ளூட்டட் பேனல் கொடுத்துருக்கோம். ப்ளைவுட்டோட எல்லா டிசைனையுமே நம்ம யூபிவிசியில் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to A one Interiors. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த சைட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டிஸ்ட்ரிக்டில் துறையூர் பக்கத்தில் தாத்தங்கியார்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த ஒரு அழகான வீட்டுக்கு வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு Upvc Interior பண்ணியிருக்கோங்க. ஸோ மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாகவே ப்ளைவுட்டோட பேட்டர்ன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாமே ப்ளைவுட்டோட டிசைன்ஸ். ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அதோட அட்வான்டேஜஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். மேடம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் என்ன மாதிரி வேலை பண்ணியிருக்கோம், நம்ம கம்பெனியை பற்றி எல்லாமே இப்போ அவங்களே ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சொல்லுங்கள்.
ஹலோ, நான் A one Interiors வந்து ஆக்சுவலாக யூடியூப்பில் தான் பார்த்தேன், நிறையா பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு A one Interiors பார்த்தோன்னே கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு.
ஓகே,
என்னோடய ஒர்க் வந்து நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு அதனால் நாங்கள் கான்டாக்ட் பண்ணி திருச்சியில் கான்டாக்ட் பண்ணி கேட்டோம். அதுக்கப்புறம் வந்து சைட்டை பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் என்னென்ன எப்படி போடணுங்கிறத நாங்களே ஆனால் சொன்னோம். அதாவது கலர் காம்பினேஷன் உள்பட இந்தந்த இடத்துல இப்படி இப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கரெக்டாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அவுட்புட் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க.
நீட்டாக பண்ணி ஓகே. இந்த ஏரியாவில் யாராவது ரெக்கமெண்ட் கேட்டாங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா மேடம்?
நல்லா பண்ணி கண்டிப்பாக. இப்போ நம்ம இது ஹவுஸ் வார்மிங் முடிச்சதுக்கப்புறம் நிறையா பேர் வந்தாங்க.
சரிங்க.
பார்த்துட்டு உண்மையாலுமே கேட்டாங்க, எங்கே எங்கேருந்து வந்தாங்க, எப்படி பிடிச்சிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
நான் இது மாதிரி யூடியூப்பில் தான் பார்த்து புடு இது பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். நாங்கள் கே கேட்குறப்ப நீங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, கண்டிப்பாக நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க.
ஓகே, சரி.
Thank you.
So வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷூராக் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ ஷூராக் எந்த மாதிரி கலரில் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் பார்க்குறீங்க. வுட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வுட் கலரில் யூனிட் பண்ணியிருக்கோம். டோர்ஸ் வந்து நம்ம ஒயிட் கலரில் ப்ரொ ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. ஸோ உள்ள எதுவுமே கடப்பக்கள் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யூபிவிசிலேயே நம்ம டோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே நீங்கள் பார்க்கலாம். ஸோ வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். போகிறதுக்கு முன்னாடி இங்கே அழகான ஒரு ஷூராக் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே வந்த உடனேயே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். ஒயிட் அண்ட் வுட்டன் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோங்க. ஸோ இது எதுவுமே ப்ளைவுட் கிடையாதுங்க, கம்ப்ளீட்டாகவே UPVC ப்ரொஃபைல்ஸ். ஸோ ஏரியா சின்னதுங்கிறதுனால ஒரு pergola design. So showcase already நீங்கள் பார்க்கலாம், ஆல்ரெடி திங்ஸ் எல்லாம் வச்சுட்டாங்க. மேலே ஒரு பர்கோலா டிசைன், ரெண்டு ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த கஸ்டமர் என்ன டிசைன் கேட்டாங்களோ அதே டிசைனில் நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒயிட் கலரில் இங்கே ஒரு டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரிமோட் ஆக்சஸ் பண்ணுறதுக்காக கிளாஸ் ஸ்லைடிங் கொடுத்துருக்கோம். கீழே மூணு ஓப்பன் கொடுத்துருக்கோம். ஓப்பன் வந்து யூஸ்வல் நார்மல் ஹேண்டில் பண்ணாமல் ஸோ we handles கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க டிவி யூனிட். இப்போ லிவிங் ஏரியாவிலேருந்து ஆப்போசிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா டைனிங் அப்புறம் கிச்சன் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஓப்பன் இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் இருக்குது. அந்த ஓப்பனை நம்ம என்ன மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோங்கிறத நீங்கள் பார்க்கலாங்க. இது கம்ப்ளீட்டாகவே யூபிவிசியில் பண்ண ஒரு பேட்டர்ன், சிஎன்சி டிசைனில் சிஎன்சி பேட்டர்னில் கம்ப்ளீட்டாகவே யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். ஸோ that என்னென்னா லிவிங் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு கிச்சனில் வந்து ஒரு ஹைடாக இருக்கும், ஓப்பனாக நமக்கு கம்ப்ளீட்டாக தெரியாது. அங்கே இருக்கிறவங்களும் இங்கே இருக்கும்போது எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை நார்மல் பேட்டர்னில் பண்ணாமல் சிஎ சிஎன்சியில் டிசைன் கொடுத்து பண்ணியிருக்கோம். ஃப்ரேம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். வாலை கம்ப்ளீட்டாகவே பேக் பண்ணியிருக்கோம். அண்ட் then இங்கே வாஷ் பேஷன், வாஷ் பேஷன் கீழே யூபிவிசியில் நம்ம கட்டிங்கில் பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலையுமே ஸ்கொயரான பாக்ஸ் பார்ப்பீங்க, பட் இது வந்து நம்ம ஹெக்ஸகன் ஷேப்பில் இந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ நடக்கும்போது இடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு யூனிட் பண்ணியிருக்கோங்க. வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுதான் இந்த வீட்டோட கிச்சன். இந்த கிச்சனில் வந்து கம்ப்ளீட்டாகவே ஒயிட் அண்ட் then yellow தீமில் போயிருக்கோங்க. பாட்டம் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், white with yellow theme. So cutlery tandem trays கொடுத்துருக்கோங்க.
Here oil pull out, எஸ்எஸ்ல oil pull out கொடுத்துருக்கோம். அண்ட் then bottom நீங்கள் கம்ப்ளீட்டாகவே பார்க்கலாம். ஒயிட் வித் எல்லோவில் கம்ப்ளீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ யூஸ்வல் லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த இடத்துல திங்ஸ் வைக்கிறதுக்காக ஸ்லைடிங் யூனிட், ஷெல்ஃப் கவர் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ஸ்பைஸ் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். கீழே ஓப்பன் ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கிச்சனில் நம்ம பண்ண ஒர்க் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம், ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்கோம், and then shelf cover bottom கம்ப்ளீட்டாகவே கவர் பண்ணியிருக்கோங்க. லிவிங் ஏரியாவுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை யூனிட் இருக்குங்க. ஸோ பூஜா ரூம் இருக்குது. ஆக்சுவலி இது ஒரு யூனிட் கிடையாது, பூஜா ரூம். இந்த பூஜா ரூமில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கவுண்டர் டாப் இருந்தது. அந்த டாப்புக்கு மேலே நம்ம வந்து படிக்கட்டு வச்சு கொடுத்துருக்கோம். அதாவது இந்த சாமி படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு கொடுத்துருக்கோம். கீழே அப்படியே நம்ம வந்து இது படையல் தட்டு, அண்ட் then இங்கே ஒரு ட்ராயர், அண்ட் then இந்த ரெண்டு சைடுமே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. கீழே கம்ப்ளீட்டாகவே பாட்டமுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்காக கொடுத்துருந்த ஏரியாவில் நம்ம டோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், இந்த பூஜா ரூமில் வந்து படிக்கட்டு, அண்ட் then படையல் தட்டு, அண்ட் then இங்கே தேவையான எல்லா திங்ஸுக்குமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க யூபிவிசியில். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு வந்து பிங்க் வித் ஒயிட் கலரில் ப்ளைவுட்டோட தீமில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரேம்ஸ் எல்லாமே ஒயிட் கலரில் லாஃப்ட்டு கொடுத்து டோர்ஸ் எல்லாமே பிங்க் கலரில் கொடுத்துருக்கோங்க. யூஸ்வலாக நீங்கள் பிளாக் கலர் ஹேண்டில்ஸ் பார்த்துருப்பீங்க, பட் இது வந்து நம்ம சில்வர் கலர், அதாவது ஒயிட் மெட்டலில் நம்ம வந்து ஹேண்டில்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஃப்ரேம்ஸ் எல்லாமே வாலோட மேட்ச் பண்ணுறதுக்காக ஒயிட் கொடுத்துருக்கோம். அண்ட் then doors மட்டும் நம்ம பிங்க் கொடுத்துருக்கோங்க. ஸோ நீங்கள் பார்க்கலாம், வார்ட்ரோப்ஸ் எதுவுமே உள்ள மார்பிளோ கடப்பாக்கல் இந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு யூபிவிசியில் பண்ண ஒரு யூனிட். இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே ஹைலைட்டட் டிசைன்ஸ். இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ளைவுட்டில் மட்டும்தான் பாசிபிள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோங்க. பட் இது எல்லாமே A one interiors நம்ம யூபிவிசிலேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இந்த மாதிரி designs. So wardrobe cum dressing unit பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் ஒரு மிரர் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே பார்க்கலாம், திங்ஸ் வைக்கிறதுக்காக நம்ம பார்ட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. அண்ட் then class வச்சு கொடுத்துருக்கோம். கீழே அதே மாதிரி ரெண்டு ட்ராயர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அங்கேயுமே நீங்கள் பார்க்கலாம், ஒயிட் கலரில் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அண்ட் then இங்கே ஷோகேஸ் யூனிட் வைக்கிறதுக்காக இங்கேயுமே நம்ம பிளேட்ஸ் கொடுத்துருக்கோம், பார்ட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷன் பார்க்கலாம், ஒர்க்கோட டீட்டெயிலிங் நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே கம்ப்ளீட்டாகவே ப்ளைவுட்டோட பேட்டர்ன்ஸ். பட் நம்ம A one interiors யூபிவிசியில் இதே மாதிரி பேட்டர்ன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்ன லாஃப்ட் ஏரியா யூபிஎஸ் வைக்கிறதுக்காக. ஸோ இந்த ஏரியா வந்து நம்ம கம்ப்ளீட்டாகவே யூபிவிசியில் மறைச்சி ஏர் வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். ஸோ மேலே வந்திருக்கோங்க. ஸோ இந்த ரூமை நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது ஆக்சுவலி ஒரு தனி ரூமுன்னு சொல்கிறத விட ஒரு தனி வீடுன்னே சொல்லலாம். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா wardrobe cum dressing unit loft cover பண்ணியிருக்கோங்க. அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வார்ட்ரோப் பற்றி பார்க்கலாம். So wardrobe cum dressing unit கீழே வந்து ஒயிட் வித் பிங்க் கலரில் நீங்கள் பார்த்தீங்க. இங்கே வந்து white with blue colour, white with blue கலரில் கம்ப்ளீட்டாகவே mirror full and full mirror கொடுத்து நம்ம யூனிட் பண்ணியிருக்கோங்க. கீழே ரெண்டு ட்ராயர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் then wardrobe நீங்கள் பார்க்கலாம். ஷெல்ஃப் கடப்பக்கில் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இங்கேயே நீங்கள் பார்க்கலாம் சப்போர்ட்டுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஒர்க் ஒர்க்கோட டீட்டெயில் நீங்கள் நோட் பண்ணணும். நார்மல் ஒர்க் மாதிரி இல்லாமல் top to bottom S S hinges provide பண்ணியிருக்கோம். அண்ட் then ஒவ்வொரு பிளேட்டுக்கு கீழேயும் நீங்கள் பார்க்கலாம் இந்த மாதிரி சப்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது எவ்வளோ வெயிட் வச்சாலும் இது வந்து வுட்டை விட வுட்டுக்கு ஈக்குவலாகவே தாராளமாக இதுவுமே வெயிட்டை ஹோல்ட் பண்ண முடியுங்க. இது கம்ப்ளீட்டாகவே U P V C profile with lock lock and கீயோட same இங்கேயும் பண்ணி கொடுத்துருக்கோம் ட்ராயரோட. இதுலேயும் நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே சேம் பேட்டர்ன். இங்கே இதில் யூஸ் பண்ணியிருக்கிற கலர் பார்த்தீங்கன்னா ocean blue and then white use பண்ணியிருக்கோங்க. So லாஃப்ட்டுக்கு வாலுக்கு மேட்ச் பண்ணுங்கிறதுக்காக ஃப்ரேம்ஸ் எல்லாமே ஒயிட் போட்டிருக்கோம். கலர் காம்பினேஷனுக்காக ஓஷன் ப்ளூன்னு சொல்லுவாங்க. So ocean blue plus white colour காம்பினேஷனில் நம்ம loft and then wardrobe with dressing unit பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ அப்படியே ஆப்போசிட் சைடு நீங்கள் பார்க்கலாம், ஒரு அழகான டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். ஃப்ரேம் கம்ப்ளீட்டாகவே ஃப்ரேம் செட் கொடுத்து ஸ்கொயர் சைஸில் ஃப்ரேம் பண்ணி உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ளூட்டட் பேனல் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் டிசைன் மேலே ஒரு பர்குலர் டிசைன் கொடுத்துருக்கோம், ரெண்டு ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு டிசைன் யூனிட். இந்த டிசைன் நீங்கள் பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரூஸ் எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி கம்ப்ளீட்டாகவே பேக் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோங்க. இங்கே வந்து ரிமோட் ஆக்சசபிளுக்காக டிண்டட் கிளாஸ் போட்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஓப்பன், இங்கேயுமே நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான ஒரு டிசைன். இது இது வந்து ப்ளைவுட்டில் மட்டும்தான் பாசிபிள்னு சொல்லுவாங்க. பட் நம்ம A one interiors நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கார்பெண்டர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால ப்ளைவுட்டோட எல்லா டிசைனையுமே நம்ம யூபிவிசியில் பண்ணி கொடுத்துருக்கோங்க.